நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இந்த SAMA பற்றிய பதிவுகளை வந்து பார்த்துட்டு வர்றோம். சாமானா என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக வந்து இது வரைக்கும் சில பதிவுகளை நம்ம போட்டுட்டு வர்றோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம், SAMA credit card personal loan மனித உரிமைக்கு எதிரானதா? அதாவது பார்த்தீங்கன்னா மனித உரிமைக்கு எதிரானதா அப்படின்ற கேள்வி வரும்போது இதை வந்து கொஞ்சம் ப்ராடாஸ் பார்க்க பார்க்கணும். இப்போ SAMA டைட் டாட் லைவ் உங்களுக்கு தெரியும், ஆன்லைன் மூலமாக வந்து இந்த லோன் எல்லா லோனுமே சேர்த்து credit card, personal loan, business loan, நீங்கள் எந்த லோன் வாங்கியிருக்கீங்களோ எல்லா லோனையும் சேர்த்து வந்து அவங்க இப்போ ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறாங்க. இருக்கிற மூணுத்தையுமே வந்து இப்போ ஆன்லைனில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதுவும் பர்ஃபெக்டாக எடுக்க ஆரம்பிச்சாங்கனாக்கா நம்ம எதிர்த்து செட்டசைட் பண்ணிட்டு போகணும். போன பதிவில் பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, என்ன சார் நீங்களே இப்படி சொல்கிறீங்கன்னு. ஐயா, முதல்ல வந்து சட்டம் என்ன இருக்குன்றதை சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்ம திறமையை நம்ம காமிப்போம், புரியுதுங்களா? அதுக்காக நம்ம நம்பி நம்மளை விட முடியாது. SAMA இப்போ வந்து அது நாங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷமாகவே எங்கள் சண்முகம் அசோசியேட்ஸ் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து SAMA எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்னன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒழிய அதுவே நிரந்தரமானது நான் சொல்லலை, புரியுதுங்களா? இப்போ இந்த பதிவில் வந்து without giving the prior intimation, இப்போ இதை வந்து நம்ம டிஃபென்ஸில் வைக்கலாம். இந்த டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் இருக்கேன் இல்லையா, அதெல்லாம் என்னங்கிறத கடன் பெற்றோர்கள் கிரெடிட் கார்டு வாங்கினவங்க மெயினாக, அதே போல் சிடி லோன் வாங்கினவங்க, சிடி லோன்னா உங்களுக்கு மெயினாக வந்து ஐபோன் தான். இந்த ஐபோன் வாங்கினவங்க இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது என்னென்னா, இப்போ இது இப்போ இது இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வித்தவுட் கிவிங் ப்ரியர் இன்டிமேஷன், இங்கே ஒன்று நடக்குது இப்படி ஒன்று நடக்குதுங்கிறத வந்து தெரியாமல் இருந்து ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது மனித உரிமைக்கு எதிரானது. ஒருத்தருக்கு வந்து ஒரு ப்ராப்பர் வந்து ஒரு இது கொடுத்தாகணும், ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாகணும், யாராக இருந்தாலும் சரி அவங்களோட தரப்பு வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கு. தரப்பு வாதங்களை வந்து எடுத்து வைக்க ஒரு நேரம் கொடுக்காம இவங்க வந்து ஒரு அவார்ட் மாதிரி போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா அது வந்து மனித உரிமைக்கு எதிரானது தான். மனித உரிமைன்னா முதல்ல வந்து நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் தவறே பண்ணிட்டு இருந்தாலும் ப்ராசிக்யூஷன் தரப்பில் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு குற்றமே செஞ்சுட்டீங்க, கோர்ட்டில் வருது, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து இந்த மாதிரி வந்து நான் அந்த குற்றத்தை செய்யலை அப்படின்னு சொல்கிறாருன்னா, இல்லைங்க நீங்கள் செஞ்சீங்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு தண்டனை கொடுத்துட முடியாது. அவர் தரப்பு வாதங்களை எடுத்து வைக்க அவரோட வழக்கறிஞர் இருக்கிற மாதிரி இந்த கடன் பெற்றவர்கள், இந்த credit card, personal loan, business loan, மித லோன்கள், சிடி லோனு, ஏன் ஹவுசிங் லோனு, கோலாட்ரல் லோனு, எல்லா லோனுமே சரி, லோன் எந்த லோன் வாங்கினாலும் சரி, இவர்கள் வந்து இவர்கள் தரப்பு நியாயத்தை வந்து எடுத்து சொல்லணும். இந்த நியாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது தான் டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட். இப்போ பொதுவாக அந்த நியாயத்தை எப்படி சொல்வோம்னா, ஒரு டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்றதா முக்கியம். ஆர்பிட்ரேஷனில் டிஃபென்ஸ் வந்து சில விஷயங்களை ஒத்துக்க மாட்டாங்க. ஐயா எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்ற டிஃபென்ஸ் ஒத்துக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து மெடிக்கல் செலவாகி போச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, ஃபீஸ் கட்டணும், இதெல்லாம் இந்த காரணம்லாம் கிடையாது. அதாவது காய காரணம்ன்றது வந்து நிதி சம்மந்தப்பட்ட விஷயன்றதுனால அது சம்மந்தமாக தான் இருக்கணும். அது சில பேர் லோனை நிறுத்தி வைக்கணும், கேட்டேன் சார் கொடுக்கல, அவங்க நிறுத்தி வைக்கலன்னுவாங்க. இதெல்லாம் வந்து அபத்தமான ஒரு அசர்டேஷன்ஸ்.
அபத்தமாக நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் லோனுக்குள்ளே நுழையும் போது என்னன்னு சொல்கிறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன் சார், கடன் வாங்குறவங்க பயப்படாதீங்க. நிறைய பேர் வந்து பயந்து எனக்கு சொல்கிறீங்க சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்ல வேண்டிய சொல்லி முடிச்சு பத்து எபிசோட் முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதுவாக பேசுவோம். பத்து எபிசோடு வரைக்கும் இது என்ன இப்படி இருக்கும்னா உங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். என்ன நடக்குதுன்றத சொல்லலாம்ல. இப்போ நடக்கிற விஷயத்தை சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்தவங்கள நாம எப்படி காப்பாற்றுறோம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். பத்து எபிசோடுக்கு அப்புறமா நார்மலாக நமக்கு உண்டான விஷயத்தை சொல்கிறேன். அதுக்குள்ளே வந்து இந்தியாவிலாம் நடக்குது, இப்போதைக்கு என்ன நடந்துட்டு இருக்கிறதுங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஏன் நிறைய பேர் வந்து இப்போ ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயா நீ இந்த மாதிரி சொல்கிறீங்க பயமாக இருக்கும். ஒன்றும் கிடையாது சார், சாமா பற்றி புதுசாக தெரிஞ்சுங்க, முப்பது முடிச்சிடுறேன். அது இன்டிமேஷன் கொடுக்கணும் சார், அது ரொம்ப முக்கியம். ஒரு இன்டிமேஷன் கொடுக்காம வந்து பண்ணக்கூடாதுன்றது டிஃபென்ஸில் மெயினாக வைக்கக்கூடியது. அதாவது கடன் பெற்றவரை அடிபணிய செய்தல், இது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடக்காத ஒரு விஷயம். சாமா என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமாக வந்து போகும்போது சட்டப்பூர்வமான வழிகள் என்னன்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு இமெயில் வந்து ஆக்டிவேஷனில் இருக்கா, இது செல்ஃபோனை யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் அபோவ் செல்ஃபோன் வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நான் இப்போ என்னோட பேரில் இருக்குன்னு நான் நான் யூஸ் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க லோன் அக்ரிமெண்ட்டில். இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை முன் வச்சு இது இவரோட நம்பர் தான், அக்ரிமெண்ட் போடும்போது இந்த நம்பர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ஆனில் இருக்காது, அதாவது செயல்பாட்டில் இல்லாத ஒரு சிம்முக்கு இவங்க அனுப்புவாங்க நோட்டீஸ். இந்த நோட்டீஸ் அனுப்புனாக்கா அந்த சிம்மே செயல்பாட்டில் இல்லை, அந்த நோட்டீஸ் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இமெயிலும் செக் பண்ணுவாங்க. அந்த இமெயிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறீங்களா எடுக்கலன்னு பார்ப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்க கொடுக்கக்கூடிய நோட்டீஸ் நார்மலான அட்வொகேட் நோட்டீஸ் மாதிரி தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு ஆர்பிட்ரேஷன் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு வழக்கறிஞருக்கு பார்த்தா தான் தெரியும். இப்போ சாமா டாட் லைவ்னு போடுறாங்கன்னு வச்சுங்க. இந்த சாமா டாட் லைவ் அப்படின்னா நீங்கள் என்னன்னா ஏதோ விளம்பரம் போடுறதுன்னு நினச்சிப்பீங்க. இது ஒரு ஆர்பிட்ரேஷன் சென்டரு, ஒரு அட்வொகேட்டு, அட்வொகேட் பேர் இப்போ எதுவுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுருவீங்க. அதனால் உங்களுக்கு இந்த சம்மன் கொடுத்தவங்க நீங்கள் தான் ஆஜராகலை அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எது அவார்டுன்னு ஒன்று பாஸ் பண்ணும் போதும். இப்போன்னு சொல்கிறேன், அவார்டுங்கிறது சொத்து இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு, சம்பளம் வேலை செய்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அந்த சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதாவது இது இது கடன் பெற்றவரை அடிப்படை செய்யுது. இந்த மாதிரி வந்து சொல்லும் போது உங்களைங்க உங்களுக்கு அங்கே அமுச்சிருக்கோம், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்றது. இப்போ நம்மளோட வந்து இதில் செக் பண்ணணும், செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்றத அவங்க நிரூபிப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்தது அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாமாவை எதிர்க்கும் நபர்களை தன்னோடு சேர்த்து கொள்ளுதல். இது வந்து ஒரு அதிகமான பேரை வந்து சாமா டாட் லைவ்ல வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு அசர்டேஷனை பலமாக வச்சோம்னா இவங்க என்ன பண்ணுறதுன்னா இந்த சாமா டாட் லைவ் அவங்கள்ட்ட சமரசம் பேசிடுறது. ஒரு அட்வொகேட்டே இருந்தாலும் கூட சரி, சமரசம் பேசி சம அவங்கள தன்னோட சேர்த்துக்கிறது. எப்பவுமே ஒரு துளி வந்து ஒரு வெள்ளமாகிறது எப்படின்னா தன்னோட சேர்ந்த ஒரு பல துளிகளை இணைச்சிக்கும் போது தான். அதே போல் ஒரு நதி கூட காட்டார் மாதிரி மாறதுக்கு காரணம் பல நதிகளை தன்னோட இணைச்சிக்கிறது தான். ஸோ இந்த சாமா டாட் லைவ் பார்க்குறதுக்கு ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி தெரிஞ்சாலும் கூட அதாவது வந்து கம்பெனி மாதிரி தான் தெரியும், ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது எல்லாமே இது வரைக்கும் வந்து ஒரு கார்பரேட்டில் பணம் போட்டு பணம் எடுக்கிறத பார்த்துருக்கேன், ஒரு சர்வீஸ் கொடுக்குறத பார்த்துருக்கேன். அதே போல் வந்தேன், கடன் பெற்றவரை நான் காப்பாற்றுறேங்க, என்கிட்ட வாங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க கடனெல்லாம் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லிட்டு வடநாட்டில் எவ்வளவோ வந்து ஏஜென்சி வந்துருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த டெப்த் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ்னு ஏகப்பட்ட ப்ரைவேட் நிறுவனங்கள் இருக்குது. அதில் நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு சந்தா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ப கடனை தீர்த்து வைக்கிறேன், உங்கள் காலை டைவர்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு நிறைய வந்து பணத்தை வாங்கிட்டு பண்ணுற நிறுவனங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு சாமா டாட் லைவை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு கம்பெனி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட நிறுவனம் தான், ஒரு கா ஒரு கார்பரேட் நிறுவனம். ஆனால் கையில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை. அதாவது கடன் வாங்கினவங்க யார்? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் தான் கடன் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிரெடிட் கார்டுக்கு இதுக்காகலாம் வாங்காமல் யாரும் இருக்க முடியாது. இந்த கிரெடிட் கார்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஐடி ஊழியர்கள் பல பேர் வந்து இந்த உணவு டெலிவரி நிறுவனம் கூட தொடர்பு வச்சுக்கிட்டு இந்த மாதம் கொடுத்துக்கிறது அந்த மாதம் பே பண்ணுற மாதிரி கூட நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே இஎம்ஐ ஆப்ஷன் ஆகிப்போச்சு. எந்த ஒரு பொருளும் போயிட்டு இப்போது சம்பளம் வாங்குற ஒரு நேரடியாக போய் வந்து ஒரு வாங்கிட முடியாது. ஒரு வந்து ஒரு இது ஒரு பல பொருட்கள் கடைக்கில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டிவி ஒன்று பார்க்குறீங்க, ஒரு எண்பது எண்பதாயிரம் ரூபாய் ஒரு டிவி வருது. உடனே அவன் என்ன சொல்கிறான், இஎம்ஐயில் போட்டு தரேன் சார் வாங்கிக்கிங்க அப்படின்றான். அங்கேயே ஆசையை காட்டுறான். சரி, இவன் உடனே அப்ரூவல் ஆகிடுது, இன்ஸ்டன்ட் அப்ரூவல்னு சொல்லிட்டு உடனே கொடுத்துட்றான். ஸோ அந்த பொருளை தூக்கி தலையை கட்டிடுறான், நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். இல்லை பார்த்தீங்கன்னா அந்த டிவி எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு இஎம்ஐ ஒரு இருபத்தி நாலு இஎம்ஐயில் நாலஞ்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் வரும வராத காரணத்தினால கட்டாமல் விட்டுறீங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இது ஒரு லோனாக தான் ஆகும், ஒரு சிடி லோனாக தான் ஆகும், நம்பர் சிடி லோன் நம்பர் ஆயிரும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இதுவும் லோன் வந்து உங்கள் பேன் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற ஒரு லோன் தான். ஸோ சிடி லோனும் வந்து லிங்க் ஆகிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்பிட்ரேஷன் தான் போகும். இப்போ வந்து ஆர்பிட்ரேஷன் கொடுக்கறதுக்குன்னு ஒரு தகுதி இருந்தது எல்லா வங்கியும். முதன்மையான வங்கி நான் சொல்லில பேர் சொல்கிறேன், இன்னும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன், ஐசிஐசிஐ வங்கி தான் சொல்கிறேன். இந்த முதன்மையான வங்கி என்ன பண்ணணும்னா ஆர்பிட்ரேஷனுக்கு தேர்ந்தெடுக்கும். எப்படி தேர்ந்து இப்போ ஐசிஐசிஐ வங்கி தான் சாமா டாட் லைவ்ல வந்து முக்கால்வாசி இந்தியா முள்ள இருக்க ஆர்பிட்ரேஷன் கான்சிலேஷன் லோக் அதாலத் அவங்க நடத்துகிறாங்க. மொத்தமாக பொறுப்பை கொடுத்துட்டாங்க யார்? சாமா கிட்ட ஐசிஐசிஐ வங்கி. இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ இவங்க வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கெல்லாம் டியூ பெண்டிங் நிறைய பேர் இருக்குது. ஒரு கிரெடிட் கார்டு இப்போ லிமிட் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இதுக்கெல்லாம் பார்த்து ஒரு ஆர்பிட்ரரை பார்த்து கொடுத்தோம்னா வங்கிக்கு நஷ்டம், முப்பதாயிரம் தான் வர வேண்டியதே இருக்குது, அதுக்கே ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிப்பாங்க வங்கி தரப்பு. ஆனால் சாமா டாட் லைவ் அப்படி இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டோட்டல் டாக்குமெண்ட்ஸை அனுப்பிச்சிருவோன்றாங்க. டோட்டல் டாக்குமெண்ட்ஸ் அதாவது கிரெடிட் கார்டு டிஃபால்டர் லிஸ்ட்டு மொத்தமும், அதே போல் பர்சனல் லோன் பிஸ்னஸ் லோனு இந்த லோன் டிஃபால்டர்ஸ் மொத்தமும். இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சோல் ஆர்பிட்டர்னு சொல்லப்படும் அந்த பகுதிக்கு மட்டும்தான் பண்ணுவார். ஒரு இந்தியா முழுக்க ஒருத்தர் பண்ணுறங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமும் நினச்சி பாருங்கள். ஒரு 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 மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒருத்தர் ஒரு நான் ஒரு போபாலில் ஒருத்தர் பண்ணுறாருன்னு வச்சுங்க, நமக்கு தெரிஞ்ச ஆர்பிட்டர் இருக்காங்க அங்கே. அவர் வந்து அந்த ஊருக்கு பண்ணுவார், அதிகபட்சம் மத்திய பிரதேசத்துக்குள்ளே ஏதாவது பண்ணுவார், முடிஞ்ச அளவுக்கு மாநிலங்களுக்கு அனுப்பி வைப்பார். ஒரு ஆஃபீஸர் அவ்வளோதான் முடியும் அதிகபட்சம். ஆனால் சாமா டாட் லைவ் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறதுனால ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் கூட அவங்க ஆன்லைன் ஆர்பிட்ரேஷன் எடுத்துட முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸ் மட்டும் வந்தால் போதும். அது பத்தாயிரமாக இருந்தாலும் சரி இருபதாயிரம் செலவு ஒன்று தானே. இப்போ ஆன்லைன் ஜூம் மீட்டிங்லாம் என்ன ஒரு செலவு இருக்குது?
வெப்டெக்ஸ் மீட்டிங்கில் ஒரு செலவும் இல்லை. ஆன்லைனில் வர போகிறாங்க, பேச போகிறாங்க. ஏன் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சாலும் செலவாகும், இதில் எந்த செலவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெளிவாக வந்து தெரிஞ்சிடும் எல்லா விஷயமுமே. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சாமா டாட் லைவ் வந்து இந்த வந்து பர்சனல் மனித உரிமைக்கு எதிரானதா அப்படின்ற இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நிறைய விஷயங்கள் எனக்கு பொறுத்த வரைக்கும் எதிராக தான் இருக்குது. இந்த எதிராக இருக்கிற காரணங்களை வச்சு, அதாவது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் முத முதல்ல வந்து ஒரு சர்வீஸை, அதுவும் மக்களோட பிரச்சனையை கையில் எடுத்து மக்களுக்கு எதிராகவே பணம் வசூல் பண்ணுற ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். அதுதான் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு சட்ட பஞ்சாயத்து. இது கட்ட பஞ்சாயத்து நடத்த முடியாது இந்தியா இருக்க சட்டத்தின் பிரகாரம். ஆனால் சட்ட பஞ்சாயத்து நடத்தலாம் இல்லையா? அதனால் ஒரு சட்ட ப பஞ்சாயத்தாக ஒரு விஸ்வரூபமாக எடுத்திருக்க அந்த சாமா டாட் லைவ் பற்றி இந்த கடன் வாங்கினவங்க தெரிஞ்சுக்கணும். இது மனித உரிமைக்கு எதிரான ஒன்று தான் நான் அடித்து சொல்கிறேன். அதாவது நம்மக்கிட்ட வர்ற கிளைண்ட்டுங்களுக்கு நம்ம டிஃபென்ஸ் வைக்கிறதே வச்சுங்களேன், ஏதாவது என்ன சொல்கிறதுன்னா, எங்களுக்கு தெரியாது ஆர்பிட்ரேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் ஆர்பிட்ரேஷனில் தேர்ட்டி ஃபோர் கிளாஸ் த்ரீல செட்டசைட் பண்ணிடுவோம். தெரிஞ்சால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அட்டன் பண்ணியிருப்போம். தெரியாமல் நீங்கள் கொடுத்த அவார்டு வந்து it's liable to set aside அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெட்டிஷனை போட்டுருவோம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த சாமா பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கலாம், அம்மா எவ்வளோ தூரம் போப்பான்னு பார்த்துக்கலாம். அதோட முடிச்சுக்கிறேன். நன்றி.